Welcome to trending Tamil tips. இன்றைக்கி வீடியோவில் நிறையவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு இன்றைக்கான டிப்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி கோதுமை மாவு நம்ம வந்து வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அதை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ கோதுமை மாவு பொறுத்த வரைக்கும் சீக்கிரத்துலேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு மாதிரியான இனிப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு அதில் வண்டு, புழு, பூச்சி எல்லாமே வந்து சீக்கிரமாகவே வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வராமல் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மாவு வந்து வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இதை வந்து ஓப்பன் பண்ணி இப்போ நீங்கள் எந்த மாதிரியான பக்கெட்டில் வந்து கொட்டி வைக்க போகிறீங்களோ அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு 2 பிரிஞ்சி இலை வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம பிரியாணி இலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த இலை தான் நான் அன்றைக்கி சேர்த்துருக்கேன். ஒரு 2 இலை வந்து அடியில் அந்த பக்கெட்டில் வந்து போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து மாவு அந்த மாதிரி நம்ம கொட்டி விடலாம். எப்போவுமே மாவு வந்து எடுக்கும்போது நம்ம கரண்டி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி மாவு வந்து எடுங்க. கை வந்து போடக்கூடாது. மாவில் வந்து நம்ம அடிக்கடி கை பட்டுட்டே இருந்தது அப்படின்னா சீக்கிரத்தில் மாவு வந்து கெட்டு போயிடும். ஒரு மாதிரியான வாடை வந்து வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து கை போடாமல் ஏதாவது கரண்டி அந்த மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் மாவு வந்து எடுக்கலாம். இப்போது நம்ம வந்து அடியில் போட்டோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் 2 இலை திரும்ப மேலே வந்து போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து பக்கெட்டை மூடி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா மாவு வந்து ரொம்ப நாளுக்கு நல்லா இருக்கும். இந்த இலையோட வாசனைக்கு நமக்கு இதில் வந்து வண்டு, புழு, பூச்சி அந்த மாதிரி எதுவும் வந்து வராமல் இருக்கும். இது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப் பார்க்கலாம். நம்ம மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வர்ற வெண்டைக்காய் சமைக்கிறதுக்கு ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு மாதிரி காஞ்சி ரொம்பவே வதங்கின மாதிரி இருக்கும், கொஞ்சம் முத்துன மாதிரியும் இருக்கும். இது நம்ம வந்து வெளியில் வச்சோம்னாலும் சரி, ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னாலுமே இதே மாதிரி தான் இருக்கும். இதை வந்து எப்படி நம்ம வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கடைகள்லேருந்து வாங்கிட்டு வரும்போது நல்ல பச்சை பசேல்னு இருக்கும், அந்த மாதிரி மாற்றுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி வதங்கின வெண்டைக்காயெல்லாம் ஒரு பாத்திரத்தில் அந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐஸ் கட்டி வந்து ஒரு 2-3 க்யூப் வந்து அந்த மாதிரி வெண்டைக்காய்க்கு மேலே வந்து போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை அப்படியே வந்து ஊற விட்டுருங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா வெண்டைக்காய் வந்து நல்லா அந்த வதங்கி காஞ்சு போயிருக்கிறதெல்லாம் சரியாயிட்டு உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். ஐஸ் கட்டி போட்டதுக்கு அப்புறமா நான் இதில் வந்து கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் தான் ஊற்றி விட்டுருக்கேன். ஐஸ் கட்டிக்கு பதிலாக ஐஸ் வாட்டர் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் எது வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரத்துக்கு இந்த மாதிரி வந்து ஊற்றி அப்படியே வந்து வெண்டைக்காவை ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வர மாதிரியே இருக்கும். இதே மாதிரி எந்த காய்கறி வந்து உங்களுக்கு வாடி வதங்கி இருந்தாலுமே இந்த மாதிரி ஐஸ் வாட்டர் ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து யூஸ் பண்ணினதுக்கப்புறம் தூக்கி குப்பையில் போடக்கூடிய அந்த ஒரே ஒரு கொட்டாங்குச்சி மட்டும் யூஸ் பண்ணி ரொம்பவே சூப்பரான ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து தலையில் வந்து வெள்ளை முடி வந்துடுச்சு, இளநரை, அதாவது சின்ன வயசுலேயே வந்து முடி நரைக்குது அப்படின்னும் போது நிறைய பேர் வந்து இந்த கெமிக்கல் கலந்த டை எல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு இன்னும் தான் முடி வந்து வெள்ளையாகுமே தவிர அந்த பிரச்சனை வந்து நமக்கு சரியாகாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அந்த கெமிக்கல் கலந்த டை எல்லாம் யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து கேன்சர் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம வீட்டில் எப்படி டை வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் இயற்கையான முறையில் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கொட்டாங்குச்சி அந்த மாதிரி பற்ற வச்சு எடுத்து ஒரு கடாயில் வந்து போட்டுக்கோங்க. அடுப்பில் வச்சு ரொம்ப நேரம் எரிய விடாமல் லைட்டாக வந்து நெருப்பு பிடிக்க ஆரம்பிக்கும் போது எடுத்து இப்படி கடாயில் போட்டுட்டிங்க அப்படின்னா அது ஃபுல்லாகவே எரிஞ்சு முடிஞ்சு உங்களுக்கு இந்த மாதிரி கறியாக கிடைக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அந்த கறியை வந்து எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைனில் நிறைய ரேட் வந்து வச்சு விற்கிறாங்க. இதை வந்து நம்ம வீட்டில் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம சார்கோல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நீங்கள் வந்து சார்கோலோட ரேட் வந்து ஆன்லைனில் செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும் இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீட்டில் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக வந்து அரைச்சிட்டு வேணும் அப்படின்னா நல்லா வந்து ஒரு சல்லடை வந்து யூஸ் பண்ணி நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இதோட திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸாக மாவு மாதிரி வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் வந்து நான் எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு பாதி பாதி அளவுக்கு தான் நம்ம வந்து கொட்டாங்குச்சி சேர்த்துருந்தோம். நமக்கு இவ்வளோ தான் வந்து கிடச்சிருந்தது. நீங்கள் வந்து தூக்கி போடாமல் அந்த கொட்டாங்குச்சி எல்லாமே தேங்காய் துருவினதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதில் வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் இன்னொரு குட்டி பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து அந்த சார்கோல்ல இருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த எண்ணெய்க்குள்ளே வந்து சேர்த்துட்டு நல்லா இப்படி கலந்து விட்டுருங்க. இப்படி கலந்து விடும்போது நல்லா திக்கான ஒரு பேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். டையோட கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு இது இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம தலையில் எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து வெள்ளை முடி இருக்கோ அந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வெளியிலலாம் கிளம்பி போகிறீங்க அப்படின்னும் போது நம்ம டையெல்லாம் போட்டுட்டு இருக்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய நம்ம வந்து கெமிக்கல் கலந்த டை வந்து யூஸ் பண்ணும்போது நிறையா ஸ்கின் அலர்ஜியுமே வந்து வரும். லேடிஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மங்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிரச்சனையுமே வந்து வரும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா டை யூஸ் பண்ணுறதுனால ஜென்ஸுக்குமே நிறைய வந்து இந்த மங்கு பிரச்சனை வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து லைட்டாக என்னோடய தலையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நெத்தியிலேயே அங்கங்கே வந்து வெள்ளை முடி வந்து நிறைய இருக்குது இல்லையா, அதுக்கு வந்து இந்த மாதிரி கையில் லைட்டாக எடுத்து இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. லைட்டாக தான் நம்ம வந்து அதில் ஆயில் கலந்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து வைக்கிறதுனால முடி வந்து எண்ணெய் வழிஞ்ச மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நல்லாவே உங்களுக்கு வந்து அது காஞ்சிருச்சு அப்படின்னா நார்மலாக உங்களுக்கு நல்லா ட்ரை ஆயிரும். பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா கருகருன்னு கருப்பாக இருக்கும். நீங்கள் வந்து டை யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னே வந்து தெரியாது. நீங்கள் வந்து கடைகள்லாம் போயிட்டு நம்ம வந்து போடுற டை உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான ரிசல்ட் வந்து கொடுக்குதோ சேம் அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். வெள்ளை முடி உங்களுக்கு சுத்தமாக தெரியாது. வேணும் அப்படின்னா க்ளவுஸ் வந்து போட்டுக்கிட்டு நல்லா உங்களுக்கு முடி எங்கெல்லாம் இருக்கோ அந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் வந்து தடவி விட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஹேருக்கு ஒரு டிப்ஸ் பார்த்தோம். இப்போ வந்து சூப்பராக ஃபேஸ்க்கு வந்து ஒரு beauty tips வந்து பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கோங்க.
இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து முகத்துக்கு வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, கஸ்தூரி மஞ்சள் தூள், அது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். லைட்டாக அந்த கல்லில் ஹீட் ஆகும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணி இந்த மாதிரி வறுத்து விட்டுட்டே இருங்க. அந்த மஞ்சளோட கலர் வந்து லைட்டாக மாறி வரும். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மஞ்சளை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். இதை வந்து யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு டிப்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மஞ்சள் வந்து நல்லா ஆறிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக பச்சை பால் வந்து நான் சேர்த்துருக்கேன். பச்சை பால் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதை வந்து நீங்கள் டெய்லியுமே வீட்டில் வந்து ட்ரை பண்ணலாம். ஃபேஸ் வந்து நல்லா உங்களுக்கு க்ளோ கொடுக்கும். இது கூட வந்து கொஞ்சமாக தேன் வந்து சேர்த்துக்கோங்க. தேனும் வந்து சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே நல்லா வந்து கலந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு பேஸ்ட் பதத்தில் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் வெளியிலலாம் போயிட்டு வர்றீங்க, முகம்லாம் அங்கங்கே கருத்து ஒரு மாதிரி திட்டு திட்டாக இருக்குது அப்படின்னும் போது நம்ம வெளியில் கிளம்பும்போது முகம் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும். வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா முகம் வந்து ஒரு மாதிரி ரொம்பவே டேன் அதிகமாக இருக்கும். அங்கங்கே வந்து கருத்து போன மாதிரி ஒரு மாதிரி டல்லாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பேக் வந்து ரெடி பண்ணி டெய்லியுமே வந்து வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து ஒரு க்ளோ கொடுக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் கண்டினியூஸாக போட்டுகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபேஸில் இருக்க அந்த கருப்பெல்லாம் மாறிட்டு உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு நல்லா பிரைட்டாக இருக்கும் எப்போவுமே உங்களோட ஸ்கின்னு. இதை வந்து நான் உங்களுக்கு கையில் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். நான் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ இதை அப்ளை பண்ணும்போது லைட்டாக அங்கங்கே மசாஜ் கொடுத்துருங்க. மசாஜ் கொடுத்து கொடுத்து அப்ளை பண்ணுங்கள். இதை ரொம்ப நேரம் காய விடணும் அப்படின்னு கிடையாது. அந்த மஞ்சள் வந்து காஞ்சதுக்கப்புறம் லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே சுருக்கம் சுருக்கமாக இருக்கும். அந்த டைமில் வந்து லைட்டாக தண்ணி வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி லைட்டாக அந்த மாதிரி வந்து கை வச்சு மசாஜ் பண்ணி கொடுங்க. நான் இப்போ கையில் நான் எப்படி பண்ணுறேனோ சேம் அதே தான் நீங்கள் வந்து ஃபேஸில் ட்ரை பண்ணணும். இந்த மாதிரி ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்ல மசாஜ் கொடுத்து நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா இதை வந்து வாஷ் பண்ணி நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பச்சை பால் வந்து சேர்க்கறதுனால நம்ம ஃபேஸில் இருக்கிற அழுக்கு எல்லாமே நமக்கு வந்து க்ளீன் ஆகிடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த கைக்கு இருக்கிற டிஃப்ரெண்ட்டு இந்த கைக்கு இருக்கிற டிஃப்ரெண்ட்டு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ க்ளோவாக இருக்குது பாருங்கள். இந்த கையை நல்லா பிரைட்டாக நல்ல ஒரு கலர் கொடுத்துருக்கு, பார்க்குறதுக்கு நல்ல லுக்காக இருக்குல்ல. ஆனால் அந்த கையில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேனெல்லாம் வந்து சேர்த்துருக்கிறதுனால எப்போவுமே உங்களோட முகத்தை வந்து நல்லா சாஃப்டாக வச்சுக்கும். அதே சமயத்தில் நல்ல ஈரப்பதத்தோட உங்களோட ஃபேஸ் வந்து நல்லா பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த பேக் வந்து நீங்கள் அப்ளை பண்ணாலுமே இந்த மாதிரி வாஷ் பண்ணினதுக்கப்புறம் ஒரு மாய்ஸ்சரைசிங் க்ரீம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வந்து உங்களுக்கு இன்னுமே நல்லா பிரைட்டாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணினா எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.